Navaratri ஸ்பெஷலாக pasiparupu Payasam நல்ல தித்திப்பாக ரொம்ப ரொம்ப சுவையாக எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. கண்டிப்பாக இந்த நவராத்திரிக்கு இதை நீங்கள் பிரசாதமாக செஞ்சு பாருங்கள். ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோக்கும் லைக் பண்ணிக்கோங்க. இந்த தித்திப்பான pasiparupu Payasam செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் அரை கப்பு ஜவ்வரிசி அளந்து எடுத்துக்கோங்க. இது 100 கிராம் இருக்கும். இப்போ இதோட சுடுதண்ணி சேர்த்துட்டு 30லேருந்து 60 நிமிஷம் மூடி போட்டு ஊற வச்சுக்கோங்க. இப்போது அடுப்பில் ஒரு வாணலி எடுத்து வச்சுட்டு அதில் 3/4 கப் அளவுக்கு சிறுபத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. இது 150 கிராம் இருக்கும். இப்போ இந்த சிறுபத்தம் பருப்பு நல்லா வாசனை வந்துட்டு லைட்டாக செவந்து வர வரைக்கும் இது நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, லைட்டாக இது செவந்து வந்துடுச்சு. இந்த அளவுக்கு செவந்து வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதோட தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ இது வந்துட்டு கை பொறுக்கிற சூட்டில் தான் இருக்கும். இப்போ இதை நல்லா அலசி கழுவி எடுத்துக்கோங்க. இதை நல்லா கழுவுனதுக்கு அப்புறமா எந்த பாத்திரத்தில் நீங்கள் பாயாசம் செய்ய போகிறீங்களோ அந்த பாத்திரத்துக்கு இந்த சிறுபத்தம்பருப்பு எல்லாத்தையுமே மாற்றிக்கோங்க. இப்போ இதோட அரை லிட்டர் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதை அடுப்பில் வச்சுட்டு இந்த சிறுபத்தம்பருப்பை நல்லா வேக வச்சுக்கோங்க. நீங்கள் குக்கரில் வேக வைக்கிறதா இருந்தால் 3 விசில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. குக்கரில் வேக வச்சு செய்கிறத விட இந்த மாதிரி பாத்திரத்தில் வேக வச்சு செய்யும்போது தான் சுவை ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ அந்த சிறுபத்தம்பருப்பு வேகக்கூடிய அதே நேரத்திலேயே இன்னொரு பாத்திரத்தில் 1.75 கப் அளவுக்கு சர்க்கரையை நல்லா இடிச்சிட்டு அளந்து எடுத்து சேர்த்துக்கோங்க. கூடவே 1 கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை அடுப்பில் வச்சுட்டு இந்த சர்க்கரை முழுமையாக கரையிற வரைக்கும் இதை கலந்து விட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. பாகுபதம்லாம் தேவையில்லை. இந்த சர்க்கரை முழுமையாக கரைஞ்சாலே போதும். கரைஞ்சதும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போது நாம் வேக வச்சுருந்த சிறுபத்தம்பருப்பு நல்லா குழைவாக சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. இந்த பக்கம் வர வரைக்கும் இதை நம்ம வேக வச்சுக்கணும். இதை வந்து நம்ம கடைஞ்சிலாம் எடுக்கணும்னு தேவையில்லை. இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்ததுமே நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்தோம்ல ஜவ்வரிசி, அது எல்லாத்தையுமே அந்த தண்ணியோடையே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த ஜவ்வரிசி நல்லா வேகணும், அது வரைக்கும் இதை வேக வச்சுக்கோங்க. ஜவ்வரிசி வந்துட்டு கண்ணாடி பக்குவம் வரணும், அது வரைக்கும் இதை வேக வச்சுக்கோங்க. அடி பிடிச்சிடக்கூடாது. எடையடையாக கலந்து விட்டு இதை நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, ஜவ்வரிசி நல்லா கண்ணாடி பக்குவம் வந்திருக்கு. இந்த பக்குவம் வர வரைக்கும் இதை நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சிருக்கோம்ல சர்க்கரை, அதை ஒரு அரிப்பில் சேர்த்து அரிசி சேர்த்துக்கோங்க. எல்லா சர்க்கரையுமே மொத்தமாக சேர்த்துடுங்க. சர்க்கரை எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கு அப்புறமா இதை நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ நல்லா லூஸான பக்குவத்துக்கு தான் இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த பாசிப்பருப்பு ஜவ்வரிசி ரெண்டுமே இந்த பாகுலேயே நல்லா வேக வச்சுக்கோங்க. அந்த பாசிப்பருப்பு ஜவ்வரிசி முழுமையாக நிறம் மாறி வரணும், அது வரைக்கும் இதை நல்லா வேக வச்சுக்கோங்க. கூடவே இதோட வாசனைக்காக 4-5 ஏலக்காயை நல்லா இடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க.
பாருங்கள், இந்த அளவுக்கு நல்ல லூஸான பக்குவத்துக்கு இருக்குல்ல, இது நல்லா இறுகி வரணும். அது வரைக்கும் இதை கலந்து விட்டு கொதிக்க வச்சுக்கோங்க. பாயாசம் வந்து அடி பிடிச்சிடக்கூடாது. அடி பிடிச்சிடுச்சுன்னா வாசனையும் மாறிடும், சுவையும் மாறிடும். இப்போ பாருங்கள், கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா பாயாசம் நல்லா இறுகி வந்துடுச்சு. அந்த ஜவ்வரிசி பாசிப்பருப்பு ரெண்டுமே கலர் நல்லா மாறி வந்திருக்கு பாருங்க. இந்த பக்கம் வர வரைக்கும் இதை வேக வச்சுக்கணும். இப்போ இதோட நம்ம தேங்காய் பால் சேர்த்துக்கணும். மொத்தமாக இதுக்கு 2 கப் அளவுக்கு தேங்காய் பால் தேவைப்படும். ஃபஸ்ட்டு 1 கப்பு தேங்காய் பாலை சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. இதை கலந்து விடும்போது இந்த அளவுக்கு கலர் மாறி வரும். இந்த அளவுக்கு கலர் மாறி வர வரைக்கும் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சம் லூஸான பக்குவத்துக்கு இருந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் நான் சொல்கிற மாதிரி 2 கப் அளவுக்கு தேங்காய் பால் நீங்கள் சேர்த்துக்கணும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா மறுபடியும் இன்னொரு கப்பு தேங்காய் பாலை சேர்த்துக்கோங்க. எந்த கப்பால் நீங்கள் மற்ற பொருட்கள் எல்லாம் அளந்து எடுத்தீங்களோ அதே கப்புக்கு தான் 2 கப்பு தேங்காய் பாலும் சேர்த்துக்கணும். இப்போ பாருங்கள், கடைசி தேங்காய் பாலையும் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ பாயாசம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக இருந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது கொஞ்ச நேரத்துலேயே நல்லா இறுகி வந்துடும். இப்போ கடைசி தேங்காய் பாலையும் சேர்த்ததுக்கு அப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுடுங்க. இப்போ பாருங்கள், முன்னாடி இருந்ததை விட பாயாசம் கொஞ்சம் இறுகி வந்திருக்கு. இப்போ நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பக்கமாக வச்சுட்டு அடுப்பில் ஒரு சின்ன கடாய் இல்லைன்னா தடுக்கா பேன் எடுத்து வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகுனதும் கொஞ்சமாக தேங்காவை துண்டு துண்டாக நறுக்கி சேர்த்துட்டு வறுத்துக்கோங்க. கூடவே 10 போல் முந்திரி பருப்பு, 10 போல் கிஸ்மிஸ் பழமும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துடுங்க. கிஸ்மிஸ் பழம் இது போல் நல்லா பெரிய அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நாம் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல பாயாசம், அதோட சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. அவ்வளோதான், நல்ல சுவையான தித்திப்பான pasiparupu Payasam ரொம்ப சூப்பராக சுலபமாக ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக இது போல் வீட்டில் செஞ்சு பாருங்கள், நல்லா தித்திப்பாக இருக்கும். செஞ்சதுமே காலி ஆகிடும். திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இந்த பாயாசத்தோட சுவை ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நான் சொன்னது போல் அப்படியே செஞ்சு பாருங்கள். நாங்கள் இந்த pasiparupu பாயாசத்தோட அப்பளத்தை பொடிச்சு போட்டுட்டு கூடவே வாழைப்பழமும் வச்சு சாப்பிடுவோம். இப்போ வாழைப்பழம் இல்லை, அதனால வெறும் அப்பளம் மட்டும் பொடிச்சு போட்டிருக்கேன். கண்டிப்பாக வாழைப்பழமும் அப்பளமும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, இந்த தித்திப்பான pasiparupu Payasam உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.